மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கனியாமூர் தனியார் பள்ளி விடுதியில் தங்கி பிளஸ் டூ படித்து வந்த மாணவி ஸ்ரீமதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி மர்மமாக இறந்தார். அதைத் தொடர்ந்து ஜூலை பதினேழில் நடந்த போராட்டம் கலவரமாக மாறியது. இந்த கலவரத்தில் பள்ளியின் உள்ளே அனுமதியின்றி சென்று பள்ளியை சூறையாடியது, பள்ளியின் வாகனங்களை தீ வைத்து எரித்தது, பள்ளியின் பொருட்களை திருடி சென்றது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக இன்று ஒரே நாளில் ஐம்பத்தி மூன்று சிறார்கள் போக அறுநூற்றி பதினைந்து பேர் நீதிமன்றத்தில் ஆஜராக சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் சம்மன் அனுப்பிய நிலையில் கள்ளக்குறிச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆஜரான நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ரீனா வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவு. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.